Hi guys. Welcome to Sriveearadhana Channel.
ஏய் இருடா.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பொங்கல் ஷாப்பிங் தான்.
இன்னைக்கு
சண்டே, ஓகே?
ஆமா, அதனால தான் சண்டே நாள் தான். ஆக அடிவா.
வா, எப்படி பாரு.
Hey guys, welcome back to Sriveearadhana Channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக எல்லாருமே வந்துட்டு ட்ரெஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஷாப்பிங் கிளம்பியிருக்கோம். ஸோ அதோட vlog தான் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பா இங்க பாத்தீங்களா பொங்கலுக்காக ஆட்டை?
பாட்டு இல்லை, இது
நாங்கள் வந்துட்டு கிளம்புன நேரம் வந்துட்டு ஆஃப்டர்நூன். ஸோ வந்துட்டு டைரெக்டாக நாங்கள் சாப்பிட ஹோட்டலுக்கு கிளம்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு அவங்க வந்துட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எங்களோட ஏரியாவில் வந்துட்டு புதுசாக வந்துட்டு போத்தீஸ் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்துட்டு அங்கே எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கோம். போத்தீஸ் போய் பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம், நல்லா இருந்தால். இல்லை கட்டி சரவணா ஸ்டோர்ஸ், பாடி சரவணா ஸ்டோர்ஸ் போகலான்ட்டு இருக்கோம். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து லஞ்சு முடிச்சிட்ட பிறகு நாங்கள் வந்துட்டு போத்தீஸ் கிளம்புறோம்.
What is biryani this is?
பாப்பா சாஸ் எல்லாம்
சாஸும் சேர்த்து நான் சாப்பிடுவேன். இது என்ன பிரியாணிப்பா?
சிக்கன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி மாதிரி இருக்குது.
நீ தான் சாப்பிட மாட்டேங்க.
பீட்ரூட்டா? அச்சச்சோ. போட்டு சொல்லு.
அடுத்து முதல் வாயை ஏலக்காய்.
ஐயையோ, எவன்டா பீட்ரூட் சாப்பிடுவான்?
ஏன் என்ன?
ஆஹா, மைனஸ்.
மைனஸ்.
மைனஸா? என்னடா அது லொட்டை ரெண்டு கை யூஸ் பண்ணிட்டு பாரு.
இந்த முட்டை என்னை விட்டு உயிர் போனாலும், என்னை விட்டு உயிர் போனாலும், உன்னை விட்டு நான் போக மாட்டேன். அந்த பாட்டு இந்த முட்டை வரும்.
வீடியோ பிடிக்க விட மாட்டாங்களா?
அது எப்படி?
First floor, second floor,
சரி, எங்க இருக்கு? திருப்பதி ஒரு பாப்பாவை பாப்பேன்.
இது ஏய்.
இல்ல, போத்தீஸ்ல தான் இருக்கேன்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன புது ஷாப்பு போத்தீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்கோ. நான் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. பட் வந்துட்டு எனக்கு என்னவோ புது கடைன்றதுனால அனார்கலி, எனக்கு அம்ப்ரெல்லா அனார்கலி ஃப்ராக் மாடலில் வேணுமா இருந்தது. அது வந்து அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருந்தில்லை. எல்லாமே ஸ்ட்ரெயிட் கட் குர்த்தியாக இருந்தது. நான் ஸ்ட்ரெயிட் கட் குர்த்தி போட மாட்டேன். கலெக்ஷன்ஸ் அனார்கலியில் கலெக்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்றதுனால எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை. ஸோ வந்துட்டு நான் வந்து பாடி சரவணா ஸ்டோர்ஸ் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டோம்.
போடா.
ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு பசங்களோட ட்ரெஸ்ஸஸ் பர்ச்சேஸ் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு என்னோட பொண்ணுக்காக ட்ரெஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த வாட்டி அவளுக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வேணாமேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மாடர்ன் ட்ரெஸ்ஸில் போயிடலான்னு சொல்லிட்டு பேண்ட் ஷர்ட்டு பேகி அதுக்கப்புறம் க்ராப் டாப் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவள் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தா. நெக்ஸ்ட்டு அடுத்தது என் பையனுக்கு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் என்னோட அனார்கலி ப்ரிஃபரன்ஸாக நான் அனார்கலி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு என்னோடய ப்ரிஃபரன்ஸாக இருந்தது. ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேரும் முடிஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு என்னோடய ட்ரெஸ்ஸஸ் வந்துட்டு லாஸ்ட்டில் தான் நான் பார்க்க ஆரம்பித்தேன். இது சும்மா ஸ்கர்ட்டு வச்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு என் பொண்ணு கிண்டல் பண்ணி இருந்தா, என்னை வச்சு பாருமான்னு சொல்லிட்டு.
ஏய், உனக்கு தான் நல்லா இருக்கு அப்படிங்க.
நானும் நல்லா தானே இருக்கும் எனக்குமே சொல்லிட்டு நான் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது என்னோடய பொண்ணு வந்துட்டு ஒரு பேக்கி, அதுக்கப்புறம் 3 டாப்ஸு க்ராப் டாப்ஸ் வாங்கினா. அதுக்கப்புறம் என் பையன் வந்துட்டு 3 செட்டு. அவனுக்கும் இந்த வாட்டி ஜீன்ஸ் வேணாமே, எப்போ பார்த்தாலும் ஜீன்ஸ் ஜீன்ஸுன்னு சொல்லிட்டு பேண்ட் போடுறானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேஞ்சஸ்க்காக 3/4 இல்லைனாக்கா ட்ரௌசர் அந்த மாதிரி வாங்கிடான்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி அவனுக்கும் வந்துட்டு 3 செட்டு ட்ரெஸ்ஸஸ் வாங்கினான். அதுக்கப்புறம் எனக்கு ஆஸ் யூஷுவல் எனக்கு எதுவுமே செட் ஆகல அனார்கலி. நான் எப்போவுமே ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறவ. ஸோ வந்துட்டு இங்கே டைரெக்டாக நான் எனக்கு செட் ஆகல. ஸோ வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் வாங்கன்னு சொல்லிட்டு ரிட்டன் வந்துட்டேன்.
வரும்போது அந்த டெடி பேரு அங்கே பொம்மைங்கெல்லாம் சூப்பராக ஃபன் பண்ணியிருந்தாங்க. பசங்க வந்துட்டு அங்கே போய் ஃபன் பண்ணி அதுக்கப்புறமா இது வந்துட்டு நெக்ஸ்ட் டே ஷாப்பிங் எனக்காக நான் என்னோட அனார்கலி ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நெக்ஸ்ட் டே இது அது அந்த vlog அப்பயே கட் பண்ணிவிட்டு இது வந்துட்டு அனதர் டே vlog-ஆ நான் எடுக்கிறேன். அப்பயும் கூட வந்துட்டு நாங்கள் வந்துட்டு லஞ்சு சாப்பிட்றதுக்காக வெளியில் சாப்பிட்டுட்டு பிரியாணி தான் ஆஸ் யூஷுவல் எங்களுக்காக பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அனார்கலி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கிளம்புனேன். பட் வந்துட்டு அங்கேயும் செட் ஆகல. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இங்கே வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்துட்டு பொங்கல் முடிஞ்சு தான் மறுபடியும் நான் வந்து எனக்காக அனார்கலி பார்க்கறதுக்காக நான் வந்துட்டு ஷாப்பிங் வந்தோம். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் என்னோட பசங்க ட்ரெஸ்ஸு. அதுதான் அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு ஷாப்பிங்கில் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ்ஸு. அவளுக்கு வந்து பேகி க்ராப் டாப்பு, அதுக்கப்புறம் என் பையன் போட்டிருப்பா பாருங்க அந்த ட்ரெஸ். இந்த ட்ரெஸ் தான். இது ரெண்டு தான் அவங்களோட பொங்கல் ட்ரெஸ்ஸஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு இன்னும் 2 டூ செட் இருக்குது, அது காட்டுறேன் நான் அப்புறமா.
அது வந்துட்டு குஷ்கா மாதிரி இருக்கும் அது.
குஸ்கால வந்து பீஸ் போட்டு கொடுப்பாங்க.
ஆமா, சிக்கன் 65 ஃப்ரைட் ரைஸ் எதுனா இருக்கா பாருங்க.
ஐயோ,
ஆ
நான் தான்
டக்குன்னு பண்ண முடிச்சிடும், நீ டக்குன்னு இது பண்ணு.
சரி பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் போட்டிருக்கா பாருங்க ஃபர்ஸ்ட்.
ஒரு பெரிய கடை, சூரத் அன்ற ஒரு நேமில் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே விசிட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அங்கே நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸு செம்ம. 3 ஃப்ளோர் பில்டிங் போல் இருக்குது. பார்த்தோம், வெளியிலேருந்து பார்த்தோம், அங்கே கலெக்ஷன்ஸ் இருக்கும் போல் இருக்கேன்னு சொல்லிட்டு போகலாம், டின்னர் லஞ்ச் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு போனால் அங்கே செம்ம ரஷ்ஷு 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 ஃபுல்லாக ஜாஸ்தி முஸ்லீம்ஸ் வந்துட்டு இருக்காங்க. பட் பொங்கல் கழித்து நான் போனது. பொங்கலுக்காக நான் வந்துட்டு ட்ரெஸ் வாங்கலை, பசங்களை தான் நான் வந்துட்டு வச்சு பூஜை பண்ணேன், படித்து சாமிக்கு. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு என்னோடய ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போனால் பொங்கலுக்கு அடுத்தது கூட ஷாப் ஃபுல்லாக கூட்டம் கூட்டம், நிறைய முஸ்லீம் இருந்தாங்க. புது கடையிலையா அது வந்துட்டு சூரத்துன்றதுனால, சூரத் ஷாப்புன்றதுனால நிறைய முஸ்லீம்ஸு, பட் நம் ஹிந்துஸ் கூட இருந்தாங்க. பட் வந்துட்டு போய் விசாரிக்கும் போது ஐயோ உள்ளே அப்படியே மூச்சு முட்டுது, போகவே முடியல, இப்போ உள்ளே போனால் வெளியிலையும் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லாத மைக்கு வச்சுட்டு ஸ்பீக்கர் வச்சுட்டு உங்களோட ஃபோன் எதுனா தொலைஞ்சு போனால் அதுக்கு நாங்கள் வந்து பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வந்துட்டு அங்கேயும் ஷாப் பண்ண முடியாமல் ஆஸ் யூஷுவல் லஞ்சு, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு தோணிருந்துச்சு நிறைய நாள். நியூ இயர்க்கு போகணும்னு சொல்லி நினச்சி நின்றேன். பட் வந்துட்டு நியூ இயருக்கு வெளியில் போக முடியாத காரணத்தினால் இப்போ வந்து அந்த ட்ரீட்டு சாப்பிட்டுக்கிறோம். பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஐபேக்கும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் இருந்தது. ஸோ வந்துட்டு ஐபேக்குக்கு போகணுமா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா இந்த ஷாப்பிங்கில் நான் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கலை, தேர்ட் ஷாப்பிங்கில் தான் நான் வாங்கியிருப்பேன். அதோட வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நான் லாஸ்ட் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள், ஓகேவா?
வேற ஒரு கடையில் நான் வந்துட்டு பார்த்தேன் அனார்கலி, அங்கேயும் செட் ஆகல. ஸோ வந்துட்டு நான் அனார்கலி ட்ரெஸ் வாங்குறேனோ இல்லையோ தெரில, பட் வந்துட்டு ஃபைனலி நாங்கள் வந்துட்டு ஐபேக்கா சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். ஐஸ்கிரீம்னா யாருன்னா வேணான்னு சொல்லுவாங்களா? ஸோ வந்துட்டு நானும் என் பசங்களும் ஐஸ்கிரீம் லவ்வர்ஸு. ஸோ வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் ஃபோர்ஸ் பண்ணிட்டு நாங்கள் சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு ஐபேக்காக்கு வந்துட்டோம்.
நான் வந்து இதுதான் வாங்க போகிறேன், ஜாக் ஃப்ரூட்டு.
இல்லை, செலக்ட் பண்ண எது வேணாலும்.
ஜாக் ஃப்ரூட்டா? எதுக்கு ஜாக் ஃப்ரூட் இப்போ?
நீ பார்த்துக்கோ, நீ எனக்கு
அம்மா, எனக்கு அந்த ஓரி வேணுமா?
ஓரியோவா?
இதோ.
பீஸ் மாதிரி வருமா? ஸ்கூப் மாதிரி வராதா?
அதுதாம்மா. சரி, எதான் ஆகாஷ்
பார்க்கலாம் இரு.
ஆக்டிவாக இருக்கு.
I should tick. Sorry. I mean, அந்த ஸ்ட்ராபெரி பட்டர் ஒன்று.
இது ஃபட்ஜ் ப்ரௌனியா?
ஆடிங்.
அது வரும் இங்கே வரும். Choco but double choco chips போத விட்றா.
அது எனக்கா?
Oh my God, that will be over.
அந்த இது அது சிரப்பா? அது பிங்க் கலர் செகண்ட். அது அது
டேய், சாக்லேட் ஸ்ட்ராபெரி கலந்து சாப்பிட போறியா நீ?
சரி, சாக்லேட் சாக்லேட். அவன் கேட்டான் அது ஃபர்ஸ்ட்டு.
அதுக்கு நீ வேற
போதும். இந்த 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 சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
How many rupees?
போ, எடுத்துன்னு போ. நீ வாங்கிக்கிட்டே, நான் வாங்கிட்டுவா? வாங்கு வாங்கு, விடு. வாடா இங்க.
திமாரு சூசு.
தள்ளு தள்ளு.
Coffee taste.
ஷார்ட்ஸே எடுக்க மாட்டேன்றேன் நான்.
எனக்கு அந்த இதில் காஃபி டேஸ்ட் பிடிக்க மாட்டேங்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்துட்டு என்னோட தேர்ட் ஷாப்பிங்கில் தான் நான் வந்துட்டு எனக்கான ட்ரெஸ்ஸு வந்துட்டு செட் ஆச்சு. செட் ஆச்சு மீன்ஸ் வந்துட்டு இந்த வாட்டி எனக்கு டபுள் மைண்டடாகவே இருந்தது, வாங்கலாமா வேணாமான்ற மாதிரியே இருந்தது. ஸோ வந்துட்டு நான் ஆன்லைனில் பார்த்ததே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. இந்த வாட்டி நான் ஆன்லைனில் எதுவுமே பார்த்து வைக்காதனால ஸோ வந்துட்டு ஷாப்பில் போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஷாப்லேயே வாங்கிட்டேன் இந்த வாட்டி. இதுதான் என்னோட இப்போ தேர்ட் பர்ச்சேசிங்கில் வந்துட்டு நான் எனக்கான அனார்கலி வாங்கினேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு எதுவுமே வாங்கலை. ஆஸ் யூஷுவல் அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ வந்துட்டு அவங்களுக்கு தனியாக வாங்கிப்பாங்க. ஸோ வந்துட்டு ஃபைனலாக நான் வந்துட்டு இந்த அனார்கலி தான் வாங்கினேன். நான் வந்து ஆக்சுவலி வேறு கலரில் தேடி நின்றேன். ஆக்சுவலி நான் ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு சூஸ் பண்ணுறது கிடையாது, கலர்ஸ் பார்த்துட்டு தான் நான் வந்து வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணி வாங்குவேன். கலர் செட் ஆகலைனாக்கா நான் வாங்கவே மாட்டேன். ஓகே, இந்த கலர் ஏதோ ஓரளவுக்கு செட் ஆச்சு எனக்கு. ஸோ வந்துட்டு இதுதான் என்னோடய அவுட்ஃபிட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு எல்லோ கிடையாது, ஒரு மாதிரி லெமன் எல்லோ. வீடியோவில் இப்படி தெரியுது, பட் வந்துட்டு நேரில் வந்துட்டு லைட் எல்லோ மாதிரி தான் இருக்குது. அதுக்கு வந்துட்டு காம்போவாக பிளாக் ஷால் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து பசங்களுக்காக வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணது என்னோட பையனோட ட்ரெஸ்ஸு 3 செட்டு. இது ஒன்று. இதுக்கு இந்த வாட்டி வந்துட்டு ஃபுல்லாக ஜீன்ஸ் பேண்ட் இல்லாமல் ட்ரௌசரில் போயிடலாமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செட்டு வாங்கி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமா என்னோட பொண்ணோட ட்ரெஸ்ஸு, அவளுக்கு வந்துட்டு பேகி பேண்ட்டு ஒன்று மட்டும்தான். அதுக்கப்புறம் க்ராப் டாப் வந்துட்டு 3 வாங்கினோம். ஒயிட்டு, பிஸ்தா க்ரீன், அதுக்கப்புறம் அந்த பொம்மை போட்டது ஒரு க்ராப் டாப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog end பண்ணலாம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி எங்களோட லைஃப் ஸ்டைல் vlog நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் சேனல் ஸ்ரீவி ஆராதனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, take care, bye bye.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
Base.